படுகுடியில் இருந்த நாட்டை நாங்கள் மீட்டதாக அவர் அந்த கருத்துக்களை தவிர சிங்கள மக்கள் மத்தியிலே சென்று வடகிழக்கு மக்களுக்கான ஒரு இனப்பெரு சிந்திக்கப்பட வேண்டும் அதற்கான ஒரு அதை நாங்கள் செய்வதற்கு நீங்கள் எல்லாரும் எனக்கு வாக்களியுங்கள் என்று கூட அவர் கூறவில்லை மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு தேசிய மக்கள் சக்தி ரணில் இருக்கலாம் அல்லது சரித் பிராஷாவாக இருக்கலாம் அல்லது அனுல குமார இருக்கலாம் அந்த மூன்று பேரும் ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி கண்டவர்கள் ஆயிரம் பாஞ்சாலைகளை வடகிழக்கில் கட்டுவதற்காக அமைச்சரவையிலே அங்கீகாரம் பெற்று பாராளுமன்றத்தில் அதை நிறைவேற்றியவர் ஆகவே அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் இப்பொழுது வடகிழக்கிலே பாஞ்சாலைகள் கட்டப்பட்டு எங்கள் நிலவ அவகரிப்பு சின்னங்கள் எங்கள் பண்பாட்டு அடையாளங்கள் மாற்றுவதற்கு அவர் தயாராக இருக்கின்றார் அவர்கள் தேர்தல் பிரச்சாரங்களை போது தென்பகுதியிலே ஒரு விதமான கருத்தும் வட அல்லது தமிழ் மக்கள் மத்தியிலே வந்து இன்னொரு விதமாக சிந்தனையும் வணக்கம் உண்மையில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கின்றது செப்டம்பர் மாதம் இது வருகின்ற செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அதற்கு இடையில் அஞ்சல் மூல வாக்கெடுப்பு இடம்பெற இருக்கின்றது அதுதான் முக்கியமாக எமது உறவுகளாக இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள் அரசாங்க ஊழியர்கள் அரசாங்க உத்தியோகத்தர்கள் பாடசாலை அதிபர்கள் பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் திணைக்களங்கள் சாலையிலும் வேலை செய்கின்ற அனைவருக்குமான இந்த அஞ்சல் வாக்களிப்பு இடம்பெற இருக்கின்றது உண்மையிலே எமது உறவுகளாக இருக்கக்கூடிய தமிழ் உத்தியோகத்தர்கள் தமிழ் அரச அதிகாரிகள் அனைவரும் ஒற்றுமையாக தமிழ் பொது வேட்பாளராக நான் இப்பொழுது இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றேன் சங்கு சின்னத்தில் உண்மையில் நான் ஜனாதிபதியாக வருவதற்காக அதிலே போட்டியிடவில்லை உங்களுக்கு தெரியும் பல விடயங்கள் எங்களின் இந்த விடுதலை போராட்டம் என்பது கடந்த காலம் எழுபத்தைந்து ஆண்டுகளாக இடம்பெற்றிருக்கின்றது கடந்த எட்டு ஜனாதிபதிகளுக்கும் நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம் எங்கள் தமிழ் தலைமை தலைவர்கள் அவருடன் பேசியிருக்கின்றார்கள் எந்த ஒரு விடயமுமே அதிலே தீர்க்கப்படவில்லை ஆகவே இந்த தேர்தலை நாங்கள் ஒரு வித்தியாசமாக இந்த நீங்கள் ஏமாற்றி இருக்கின்றீர்கள் தமிழ் மக்களுக்கான தீர்வு தரவில்லை ஆகவே இதை நாங்கள் உங்களை எவரையும் நாங்கள் ஆதரிக்க தயாரில்லை நாங்கள் நாங்களாகவே இருக்கின்றோம் என்ற விடயத்தை காட்டுவதற்காக இந்த தேர்தலிலே நாங்கள் நான் களமிறங்கியிருக்கின்றேன் அதில் கூடுதலாக செப்டம்பர் இருபத்தொன்றாம் தேதி தேர்தல் இடம்பெற்றாலும் கூட அரசாங்க ஊழியர்கள் ஆகிய நீங்கள் இதுவருகின்ற செப்டம்பர் நாலாம் தேதி ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி சென்று அந்த தேசிய கடவையை நீங்கள் செய்ய வேண்டும் என நீங்கள் ஒரு ஒருட்டானவர்கள் அறிவுபூர்வமாக சிந்திக்கின்றவர்கள் நிச்சயமாக வாக்களிக்க வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக முன்னிறுத்தி இந்த இந்த செய்தியாளர் மாநாட்டிலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் பிரதான வேட்பாளராக நான்கு பேரை தான் நாங்கள் கூறுகின்றோம் இந்த நான்கு வேட்பாளர்களும் அதிலே மூன்று வேட்பாளர்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டு தோல்வியடைந்தவர்கள் குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம் அல்லது சரித் பிரமதாஷாவாக இருக்கலாம் அல்லது அனுல குமார சிதா நாயக் ஆகியலாம் அந்த மூன்று பேரும் ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி கண்டவர்கள் அடுத்ததாக இருக்கக்கூடியவர் ஜனாதிபதியின் மகனாக இருக்கக்கூடிய நாமல் ராஜபக்சே அவர்கள் இப்போ இப்பொழுது முதல் முறையாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றார் இதிலே நாங்கள் பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது நாமல் ராஜபக்ஷ அவர்களை ஜனாதிபதி மகனாக இருந்தாலும் அவருக்கும் அந்த விதிக்கின்றது ஆகவே இந்த நான்கு ஜனாதிபதிகளையும் நாங்கள் பார்க்கின்ற போது அவர்கள் தேர்தல் பிரச்சாரங்களை அவதானிக்கின்ற போது தென்பகுதியிலே ஒரு கருத்தும் வடபகுதியில் தமிழ் மக்கள் மத்தியிலே வந்து இன்னொரு விதமான சிந்தனையும் கூறுகின்ற விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது அதில் குறிப்பாக நாங்கள் பார்க்கின்ற போது ஜனாதிபதி ஆக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இங்கே வந்து இந்த யாழ்ப்பாணத்தில் வந்து எங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களுடன் தமிழ் தேசிய அரசியல் கட்சி இருக்கக்கூடியவுடன் பதிமூன்றாவது அரசியல் யாபு விவகாரம் விவகாரம் தொடர்பாக பேசிவிட்டு அதை பரிசீலிக்கலாமல் தரலாம் என்பதை கூறியிருந்தார் அதே நேரத்தில் அவரே எங்கள் சம்பந்தனை அவர்களின் இறுதி மரணச் சடங்கிலே அவர் உரையாற்றுகின்ற போதும் போலீஸ் அதிகாரத்தை இப்பொழுது தர முடியாது போலீஸ் அதிகாரத்தை இன்னும் ஒரு பேசியிலே பேசி அதை பார்த்து கொள்ளலாம் ஆகவே நாங்கள் ஏனைய விடயங்களை பற்றி நாங்கள் த தருவதற்கு தயாராக இருக்கின்றோம் அல்லது அதை பற்றி பரிசீலிப்போம் என்ற விடயத்தை அவர் கூறியிருந்தார் ஆனால் சிங்கள மக்கள் மத்தியிலே அதை அவர் அவர்கள் அவர் கூறவில்லை சிங்கள மக்கள் மத்தியில் அவர் என்ன கூறுகின்றார் என்றால் பொருளாதாரத்தை நிறுத்தி தந்த ஒரு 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 மன்னனாக பொருளாதாரத்தின் மூலமாக இந்த நாடு ஒரு பங்கு இருந்த நாடு பழி படுகொடியில் இருந்த நாட்டை நாங்கள் மீட்டதாக அவர் அந்த கருத்துக்களை கூறுகின்றாரே தவிர சிங்கள மக்கள் மத்தியிலே சென்று வடகிழக்கு மக்களுக்கான ஒரு இனப்பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் அதற்கான ஒரு அதை நாங்கள் செய்வதற்கு நீங்கள் எல்லோரும் எனக்கு வாக்களியுங்கள் என்று கூட அவர் கூறவில்லை அது அவரின் கருத்தாக இருக்கின்றது இரண்டாவதாக இருக்கக்கூடிய சயித் பிரமதாஸ் அவர்களை நாங்கள் நோக்குவோமாக இருந்தால் அவர் கூறுகின்ற கருத்து என்னவென்றால் பதிமூன்றாவது அரசியல் யாப்பில் இருக்கின்ற அதிகாரங்களை நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம் ஆனால் அதில் அந்த பொலிஸ் அதிகாரம் காணி அதிகாரத்தை பற்றி அவர் அதில் வித்தியாசமாக சுட்டி காட்டவில்லை அதை கூறுகின்றார் ஆனால் தென்பகுதியிலே போய் அங்கே கூறுகின்றார் விடுதலை புலிகளின் தலைவரை தான் அவரை பற்றி கூறுகின்றார் நான் சிங்கள மக்களுக்கான ஒரு ஜனாதிபதி என்ற விடயத்தை தான் அங்கு காட்டுகின்றார் அவரை பற்றி நான் ஒன்று கூற வேண்டும் என்னவென்றால் உங்களுக்கு தெரியும் நல்லாட்சி அரசாங்க காலத்திலே அவர் ஒரு அமைச்சராக இருந்தவர் எங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் அதில் இணக்கப்பாட்ட அரசியலில் இருந்தது ஆயுதம் பாஞ்சாடைகளை வடகிழக்கில் கட்டுவதற்காக அமைச்சரவையிலே அங்கீகாரம் பெற்று பாராளுமன்றத்தில் அதை நிறைவேற்றியவர் ஆகவே அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் இப்பொழுது வடகிழக்கிலே பாற்றாலைகள் கட்டப்பட்டு எங்கள் நிலவக அவகரிப்பு சின்னங்கள் எங்கள் பண்பாட்டு அடையாளங்கள் மாற்றுவதற்கு அவர் தயாராக இருக்கின்றார் ஆனால் அவர் அங்கு ஒரு வித ஒரு விதமான கருத்துக்களை கூறிக்கொண்டு இங்கே வந்து வடகிழக்கிலே நான் பதிமூன்றை தருவதற்கு தயாராக இருக்கின்றேன் நீங்கள் வாருங்கள் பேசுங்கள் என்பதை அவர் கூறுகின்றார் அடுத்ததாக இப்பொழுது அனுராகுமார் ஜனக அவர்கள் இது வருகின்ற நாலாம் தேதி இப்பொழுது யாழ்ப்பாணத்திலே ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வர இருக்கின்றார் அவர் என்ன கூறுகின்றார் என்றால் நாங்கள் மாகாண சபை அதிகாரங்களை தங்கள் கட்சியின் கொள்கை இல்லை இருந்தாலும் கூட மாகாண தான் முறை என்று சொன்ன கூறுகின்ற போது நாங்கள் அதை ஏற்றுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று கூறுகின்றார் அதே கட்சியில் இருக்கின்ற அவர் ஏவிபி கட்சியை சேர்ந்தவர் அவர் தான் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருபத்தி ரெண்டு பேரும் இருந்தபோது அவரும் இணைந்து அவரின் கட்சியைச் சேர்ந்துதான் இணைந்த வடகிழக்கை இரண்டாக பொழுது விரித்து வைத்து எட்டு மாகாண சபை மாகாணங்களை ஒன்பது மாகாணங்களாக மாற்றி வடகிழக்கை பிரித்தவர் அந்த அன்ற குமாரசிதா நாயக்கார் அவர் வந்து அவ்வாறு கூறுகின்றார் ஆனால் இன பிரச்சனையை பற்றி கூறவில்லை நாமல் ராஜபக்ஷம் தெளிவாக கூறுகின்றார் நான் வடக்கில் தான் பேசுவேன் கிழக்கிலும் ஒன்றுதான் பேசுவேன் தென்பகுதியிலும் ஒன்றுதான் இந்த இணைந்த வடகிழக்கோ அல்லது மாகாண கேவிகளுக்கு அதிகாரம் கொடுப்பதற்கு நான் முற்றுமுழுதாக நிராகரிக்கிறேன் என்று அவர் வெளிப்படையாகவே எதிர்க்கின்றார் ஆகவே அந்த நான்கு பேருக்கும் இங்கே முகவர்கள் இருக்கின்றார்கள் வடகிழக்கிலே அவர்களுக்கு வாக்களியுங்கள் அவர் அது செய்வார் இது செய்வார் என்று தான் மக்கள் வாக்களிக்க வேண்டுமாக இருந்தால் உண்மையிலே எங்கள் போராட்டம் என்பது இடம்பெற்றிருக்கக்கூடாது அந்த போராட்டத்துக்காக அபிவிருத்திக்காக நம்பி மக்கள் வாக்களிக்கவில்லை அபிவிருத்திக்காக நம்பி இத்தனை ஆயிரம் மக்களை பலிக்கடமாக்கிய வரலாறும் இல்லை ஆகவே இதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்னவென்றால் தமிழ் மக்கள் அல்லது தமிழ் அவர்களை அழைத்து வருகின்றவர்கள் அவர்களுக்கு மோவர்களாக செயற்படுகின்றவர்கள் அவர்கள் இரட்டை வேடங்களில் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் தமிழ் மக்களுக்கு ஒரு கதை கூறுகின்றார்கள் சிங்கள மக்கள் மத்தியில் போய் இன்னொன்று பேசுகின்றார்கள் இதுவரையில் அவள் தேர்தல் விஞ்ஞானம் வருகின்றது அது எப்போது வருகின்றது என்பது அது மறுபுறம் தேசல் விஞ்ஞாபனத்துக்கு முதல் தாங்கள் வடகிழக்கிலே தான் பிரச்சனை இருக்கு என்பதை நான்கு பேருமே கூறவில்லை பொருளாதாரத்தை வைத்துத்தான் கூறுகின்றார்கள் பொருளாதார பிரச்சனை சீத்தவன் நான் ஒருவர் ஒருவர்கள் பொருளாதாரத்துக்காக இத்தனை ஊழல்களை செய்திருக்கின்றது என்று கூறுகின்றார் நான்கு பேருமே பொருளாதாரம் பொருளாதாரம் என்று கழிக்கின்றார்களே தவிர இணைந்த வடகிழக்கு தமிழ் மக்களுக்கான ஒரு இன தீர்க்கப்பட வேண்டும் என்பதை மறந்து விட்டார்களா அல்லது மறக்க செய்து விட்டார்களா அல்லது அது அது அவ்வா ஒரு இனம் இல்லை என்பதை கூறுகின்றார்கள் என்பதை தமிழ் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் அதற்காகத்தான் தமிழன் ஒருவன் ஒரு பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்றான் என்ன காரணம் என்றால் தமிழர்களின் பிரச்சனை இருக்கின்றது என்பதை காட்டுவதற்காக இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சிங்கள மக்கள் வாக்களிக்க கூடாது என்று நான் பார்க்கவில்லை சிங்கள மக்கள் விரும்பினால் வாக்களிக்கலாம் அது அவர்களுக்கு தேவை இருக்கின்றது ஆனால் எங்களின் அடிப்படை கொள்கை என்பது எங்கள் மக்களுக்காக தமிழ் மக்களுக்கான இனப்பிரச்சலை தீர்க்கப்படவில்லை என்பதை சிங்கள மக்கள் இதில் உணர்ந்திருக்கின்றார்கள் நான் அறகலிய போராட்டத்திலே நான் நான் பார்த்த விடயம் என்னவென்றால் பல சிங்கள பெண்கள் சிங்கள இளைஞர்கள் சிங்களத்திலே கூறுகின்றார்கள் பல இடங்களிலே கூறியிருக்கின்றார்கள் இந்த இனப்பிரச்சலை தீர்க்கப்பட்டிருந்தால் இவ்வாறான பொருளாதார பிரச்சனை வந்திருக்காது என்பதை அவர்களே கூறியிருக்கின்றார்கள் ஆகவே இந்த இப்பொழுது அவர்கள் செய்ய வேண்டிய உடையம் என்னவென்றால் இந்த மாறி மாறி வந்த இந்த ஜனாதிபதிகள் தான் இப்பொழுது மறுக்கின்றார்கள் அதே கொள்கை அதே சிந்தனை அதே கோட்பாட்டுடன் தான் இப்ப நான்கு பேரும் போட்டியிடுகின்றார்கள் ஆகவே இவ்வாறான நிலையில் ஒரு தமிழ் வேட்பாளர் நிறுத்தி இருக்கின்றார் அந்த உடயத்தை நாங்கள் அந்த சிங்கள அந்த பெரும்பான்மை வேட்பாளர்கள் ஜனாதிபதிகளுக்கு ஒரு செய்தியாக காட்ட வேண்டுமாக இருந்தால் தாங்களும் அவர்களுக்கு ஒரு எதிர்ப்பை காட்ட ஒரு மனோநிலை இருக்குமாக இருந்தால் அவர்கள் நிச்சயமாக வாக்களிக்கலாம் அதில் எங்களுக்கு அந்த வித்தியாசமும் இல்லை அதுக்காக நாங்கள் வரிந்து எங்களுக்கு எங்கள் நீங்களும் வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் அவர்களோ கேட்க போகிறதும் இல்லை இதுதான் உண்மை இஸ்லாமிய மக்களை பொறுத்த மட்டில் தொடர்ச்சியாக முழுத்தரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வட்டுக்கோட்டை தீர்மானம் எடுத்துகின்ற போது அஷ்ரப் தலைவர் அஷ்ரப் அவர்களும் இணைந்துதான் அந்த பட்டுக்கோட்டை தீமானத்திலே முன்னிலையிலே இருந்து எடுக்கப்பட்டார் ஆகவே இந்த இஸ்லாமிய மக்களை பொறுத்த மட்டும் நான் பல இடங்களிலே இன்று இந்த வேட்பாளராக வருவதற்கு முன்பு பல இடங்களிலே கூறியிருக்கின்றேன் அதிலே குறிப்பாக வடகிழக்கிலே இருக்கின்றங்கள் இஸ்லாமிய மக்கள் இஸ்லாமிய அரசியல்வாதிகள் இஸ்லாமிய புத்திஜீவிகள் அதில் உணர்ந்து கொள்ள வேண்டும் நாங்கள் பிரிந்து செல்வோமாக இருந்தால் அதாவது கிழக்கை பிரிந்து அதுக்குரிய ஒரு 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 பிரிவை நாங்கள் ஏற்படுத்துவோமாக இருந்தால் எங்களின் பலம் என்பது அல்லது இஸ்லாமிய மக்களின் பலம் என்பது அது இல்லாமல் போய் பேரினவாத சக்தி பேரினவாத ஆட்சியாளர்களின் பலம் அதில் கூடுகின்ற போது இன்னொரு முரண்பாடை வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது ஆகவே இந்த இணைந்த வடகிழக்கில் தமிழ் மக்களும் இஸ்லாமிய மக்களும் தமிழ் பேசும் மக்களாக ஒரு ஒரு கோட்பாட்டின் அடிப்படையிலே ஒரு கொள்கையின் அடிப்படையிலே தொடர்ந்து ஒரு கோரிக்கையை வைத்து அதிலே நாங்கள் வாழ்வோமாக இருந்தால் இரண்டு இனமும் ஒரு பரமான இனமாக இருக்கும் இந்த நிலப்பிரச்சனை பொருளாதார பிரச்சனை அல்லது எங்களுக்கு இருக்கின்ற முரண்பாடுகள் பலர் தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் ஏனென்றால் நல்ல உதாரணம் இருக்கின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு முன்பு அவ்வாறான பிரச்சனை எதுவுமே இல்லாமல் ஒரு இணக்கப்பாட்டான ஒரு புரிந்துணர்வுடன் வாழ்ந்த ஒரு சமூகமாகத்தான் இருந்தது அதை பிரித்தாளுகின்ற தன்மை நிலை ஏற்பட்டது இந்த ஆர் பிரமதாசா அவர்களின் ஆட்சி காலத்தில் இப்பொழுது இருக்கின்ற சதி பிரமதாஷாவின் தகப்பனார் தான் அந்த இஸ்லாமிய ஊர்காவப்படையை நிறுவி தொண்ணூறாம் ஆண்டு ஏற்பட்ட ஒரு முரண்பாடு தான் இப்பொழுது வந்த முரண்பாட்டு அரசியலிலே இருந்து கொண்டிருக்கின்றது ஆகவே இவை இதை அவர்கள் உணர்ந்து நிச்சயமாக இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற அடிப்படையிலே எங்கள் இஸ்லாமிய மக்களும் இஸ்லாமிய சகோதரர்களும் இஸ்லாமிய அரசு ஊழியர்கள் வாக்கு வா வாக்களிக்க வேண்டும் வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது மலையா மக்கள் மலையா மக்களை பொறுத்தவரையில் பல்வேறுபட்ட எழுபத்தாறாம் ஆண்டு தொ தொண்டமானவர்களும் எங்கள் தந்தை செல்வாவுடன் சேர்ந்து தான் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தால் பல விடயங்கள் நான் நினைக்கின்றேன் இந்த தமிழ் மக்களுக்கான சிறியதிர்ப்பு போராட்டமாக இருக்கலாம் அல்லது பல்வேறுபட்ட போராட்டங்கள் இடம்பெறுகின்ற போது மலையகத்திலே இருந்து சவு தொண்டமான அவர்கள் வடக்கு வந்து தந்தை செல்வாவுடன் இணைந்து போராடிய பல வரலாறுகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம் அதுபோன்று மலையக மக்களுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்த வரலாறு இலங்கை தமிழரசி கட்சி தலைவருக்கு இருக்கின்றது தமிழக கட்சியை உருவாக்குவதற்கு அடித்தளமாக இருந்ததும் மலையக மக்களின் அந்த பிரஜா உரிமை பிரச்சனையும் ஒரு காரணமாக இருந்தது ஆகவே நாங்கள் தொடர்ச்சியாக நான் பாராளுமன்றத்தில் இருக்கின்ற போது கூட இப்பொழுது இருக்கின்றவர்கள் எழுபத்தி ஏழாம் ஆண்டு தொடர்ச்சியாக மலையக மக்களுக்காக குரல் கொடுத்து குரல் கொடுத்து தான் இருக்கின்றார்கள் இப்பொழுது இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உரைகளிலே அதை கூறிக்கொண்டு இருக்க ஆகவே அந்த தமிழ் மக்களுக்கு அல்லது மலைய மக்களுக்கான பொருளாதார பிரச்சனை நாடாளுமன்ற சம்பள பிரச்சனை எல்லா பிரச்சனைக்கும் எங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே அவர்களை ஒதுக்கி அல்லது அவர்களை வேறு வேறுபடுத்தி நாங்கள் வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் அதை வேறுபடுத்தி பார்க்கவில்லை ஆனால் அவர் அவர்களிடம் மனம் விரும்பினால் நாங்கள் இருந்தால் அதை அழுத்தமாக அல்லது நீங்கள் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும் கட்டாய வாக்களிக்க வேண்டும் என்று எங்களுக்கு உரிமை இருக்கின்றோம் வடகிழக்கு இருக்கின்றோம் ஆனால் மழைய மக்கள் தமிழ் மக்களினால் கட்டாய வாக்களிக்க என்று நாங்கள் நிர்பந்திக்கவில்லை ஏனால் அவர்களுக்கும் சில கொள்கைகள் அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள் அந்த அரசியல்வாதிகளும் தமிழ் தேசிய அரசியல் எங்களுக்கு உதவி செய்கின்ற இருக்கின்றார்கள் ஆகவே அவர்கள் விரும்பினால் மாத்திரம் வார இது நல்ல விடயம் அவர்களுக்கும் நாங்கள் கையெடுக்க வேண்டும் குரல் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற எங்கள் மலையக மக்கள் மலைய அரசியல்வாதிகள் எங்கள் அதை அது நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு இந்த பொது தமிழ் பொது வேட்பாளருக்கு சங்க சின்னத்தில் வாக்களிப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன் இப்பொழுது நான் தமிழ் பொது வேட்பாளராக இருந்து நான் ஜனாதிபதியாக வர மாட்டேன் என்பது ஒரு விடயம் ஆனால் இந்த நான் கூறுகின்ற விடயம் என்னவென்றால் நாங்கள் இந்த தமிழ் மக்கள் வாக்களிக்கின்ற போது வடகிழக்கிலே அதிகப்படியான வாக்குகள் ஒரு தமிழ் பொது பொதுபோப்பாளருக்கு கிடைக்குமா இருந்தால் ஒன்பதாவது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார் ஒருவர் இந்த நான்கு பேர் தான் ஒருவர் வரப்போகிறார் அவருக்கு ஒரு செய்தியாக இருக்க போகின்றது என்னவென்றால் நாங்கள் கள பிரச்சனை தீக்கப்படவில்லை இளப்பிரச்சனை தீர்க்கப்படவில்லை நிலப்பிரச்சனை தீர்க்கப்படவில்லை மயிலத்த மடு மாதை மேய்சத்தலை பிரச்சனை தீர்க்கப்படாமல் இருக்கின்றது அடுத்தது கல்முனை பிரதேச வடக்கு பிரதேசத்தில் நிர்வாக அடக்குமுறையை நன்றால் கொண்டு வர முடியாமல் இருக்கின்றது இந்த விடயங்கள் அடுத்த இங்கிருக்கின்ற வடக்கு இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட அவ அபகரிப்புகள் நிறுவனமனையில் இருக்கக்கூடிய கன்னியா நீரூட்டு போன்ற பிரச்சனைகள் வடக்குநாரி வலை கன பிரச்சனைகள் இந்த பிரச்சனைக்கெல்லாம் அடிப்படையாக இருந்தவர்கள் முன்னிருந்த ஜனாதிபதிகள் தான் ஆகவே நான் இப்பொழுது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஜனாதிபதி அதை உணர்ந்து இந்த அடிப்படை முதல் இன பிரச்சனை தீர்ப்பதற்கு முன்பு இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் இந்த தேர்தலில் ஒரு செய்தி அவர்களுக்கு வழங்க இருக்கின்றோம் வழங்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம் அதற்கான அழுத்தமும் இந்த தேர்தல் ஊடாக கிடைக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம் ஆகவே இந்த விடயங்களையும் எமது வடகிழக்கு இருக்கக்கூடிய மக்கள் உணர்ந்து இவை வாக்கை சிதறாமல் நாங்கள் வாக்கை தமிழ் பொ பொதுபாட்பாளர்களுக்கு சங்க சின்னத்துக்கு நாங்கள் அழைக்கின்ற போதுதான் எல்லா உடையங்களுக்கும் எதிர்காலத்தில் ஒரு விடையை பெறலாம் என்று நான் நினைக்கின்றேன் இது ரெண்டும் பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை ஏனென்றால் தமிழ்த் தேசிய அரசியல் என்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுக்கு பிறகு இருக்கின்றது ஜனநாயகம் இருக்கின்றது இப்போ ஜனநாயகம் என்று இருக்கின்றது என்றால் ஒவ்வொரு கட்சிக்குள்ளேயும் ஜனநாயகம் இருக்கின்றது கட்சிக்குள் கட்சிக்கு படி இருக்கின்றது நிர்ணயம் கூடியிருக்கிறார்கள் ஆக இந்த கொள்கை என்பது ஒரு தலைவராக இருந்தால் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே ஒரு ஒரு திரட்சியாக கொண்டு வரலாம் ஆகவே இந்த ஒவ்வொரு கட்சியும் ஒரு முடிவு எடுக்கின்ற போது அது அவர்கள் கூடுகின்ற காரணம் அந்தந்த காரணங்கள் சரியாக இருக்கலாம் அது அது அதுக்கு நாங்கள் நான் விமர்சிக்க வரவில்லை ஆனால் இதில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்னவென்றால் இதில் இருக்கின்ற தனி தமிழ் அரசியல் கட்சிகள் மாத்திரம் இந்த முடிவெடுக்கவில்லை தமிழ் அரசியல் கட்சிகளுக்கு பின்னால் அந்த முடிவு எடுக்க வைத்தவர்கள் யார் என்று நாங்கள் பார்க்க வேண்டும் பல புத்திஜீவிகள் கல்விமான்கள் பல அமைப்புக்கள் ஏன் அவர்கள் எடுக்கின்றார்கள் கடந்த கால படிப்பினையை வைத்துத்தான் இந்த முடிவை எடுத்திருக்கின்றார்கள் ஆனால் இந்த படிப்பினை என்பது அவர்கள் எடுத்திருக்கின்ற அந்த முறையத்துக்கு இந்த முறை நாங்கள் அவர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டும் அந்த சந்தர்ப்பம் சரியானது என்பதை இருக்கின்ற கட்சிகள் உணர வேண்டும் குறுகிய அரசியல் லாபம் அல்லது தனிநபர் வெறுப்பு வெறுப்புகள் இதிலே காட்ட முடியாது இதில் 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 நான் பல இடங்களில் கூறுகின்ற உடையம் என்னவென்றால் இந்த இந்த வாக்கு என்பது இந்த தமிழ் தேசிய அரசியலில் இருக்கின்ற தமிழ் மக்களின் வாக்கு என்பது எனக்கு எனது வாக்கு எனது வாக்கு எனக்கு போடுகின்றேன் என்ற மனநிலை இந்த தேர்தலில் வர வேண்டும் என்பதை நான் கூறுகின்றேன் ஏனைய வேட்பாளர்கள் அவ்வாறு இல்லை இவர் சஜித்துக்கு அல்லது ரணிலுக்கு கூட இதை இதை பெறலாமல் இது அரியணையத்தன என்ற மனிதனுக்கு வாக்கு இல்லை இது தமிழ் தேசியத்துக்கான வாக்கு தமிழ் தேசியத்தின் அடையாளத்துக்கான வாக்கு தமிழ் தேசியத்தின் அடையாளமாக தான் நாங்கள் அந்த சின்னத்தையும் கூட நாங்கள் தெரிஞ்செடுத்தது சங்கு சின்னம் என்னவென்றால் அது ஒரு ஒரு பாரம்பரியம் தமிழரின் உரிமைக்காக சங்கு ஊறுகின்றது சங்கு ஊதித்தான் இந்த தேர்தலில் நாங்கள் கேட்கின்றோம் ஆகவே நீங்கள் அந்த சங்கு சின்னத்தை வைக்கின்ற போது நிச்சயமாக நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் அடுத்த கட்ட இதில் ஒரு அரசியல் தீவை பெற்றவர்களாக வாழ்வோம் அந்த முதலாவது செய்தி இந்த ஒன்பதாவது அதிபதிக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் அடுத்த செய்தி திருலங்கா நாட்டுக்கு கொடுக்கும் அடுத்த செய்திகள் அயல் நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவுகளுக்கும் இன்னும் எங்கள் சர்வதேச பரப்பில் இருக்கக்கூடிய சர்வதேச நாடுகளுக்கும் ஒரு செய்தியாக பரவலாக கொடுக்கின்ற போது ஒரு நிச்சயமாக ஒரு அரசியல் தீவை இதிலிருந்து பெறலாம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது